இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள இருபது ஓவர் உலகக் கோப்பையில் பங்கேற்க மாட்டோம் என்ற தனது நிலைப்பாட்டை பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் மீண்டும் உறுதியாக தெரிவித்துள்ளது. போட்டியில் இருந்து நீக்கப்படும் அபாயம் இருப்பதாக ஐசிசி ஒரு காலக்கெடு விதித்துள்ளதாக வெளியான தகவல்களுக்கு தற்போது பங்களாதேஷ் பதிலளித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களை முன்வைத்து இந்தியாவிற்கு பயணம் செய்ய விரும்பவில்லை என பங்களாதேஷ் தொடர்ந்து தெரிவித்து வருகிறது. இந்தியா பங்களாதேஷ் இடையிலான உறவுகளில் ஏற்பட்ட பதற்றத்துக்குப் பிறகு பிசிசிஐ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு முஸ்தபிசூர் ரஹ்மானை விடுவிக்க அறிவுறுத்திய சம்பவத்திற்கு பின்னர் இந்த விவகாரம் மேலும் தீவிரமானது. இந்த பிரச்சினையை தீர்க்க ஐசிசி குழு ஒன்று பங்களாதேஷை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. இருப்பினும் இந்தியாவுக்கு செல்ல மறுக்கும் தனது நிலைப்பாட்டில் பிசிபி உறுதியாகவே உள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்றுக்குள் தங்களின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தாவிட்டால் உலகக் கோப்பையிலிருந்து நீக்கப்படலாம் என ஐசிசி எச்சரித்ததாக தகவல்கள் வெளியான நிலையில் பிசிபி தற்போது அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. பிசிபி ஊடகக் குழு தலைவர் அம்ஜாத் ஹொசைன் இந்தியாவில் நடைபெறும் போட்டிகளில் விளையாட தயங்குவதாக ஏற்கனவே ஐசிசிக்கு தெரிவித்திருப்பதாக கூறினார். ஆனால் ஐசிசி எந்தவிதமான இறுதி எச்சரிக்கையையும் வழங்கவில்லை என அவர் விளக்கினார். ஜனவரி பதினேழு அன்று ஒரு ஐசிசி பிரதிநிதி எங்கள் வாரியத்தை சந்தித்தார். உலகக் கோப்பை தொடர்பாக போட்டி நடைபெறும் இடம் குறித்து விவாதம் நடந்தது. எங்களுக்கு இந்தியாவில் விளையாட விருப்பமில்லை என்பதையும் மாற்று இடத்தை வழங்குமாறும் கேட்டுக்கொண்டோம். அவர்கள் இந்த விவரங்களை ஐசிசிக்கு தெரிவித்து பின்னர் முடிவை எங்களுக்கு அறிவிப்பதாக கூறினர். எந்த குறிப்பிட்ட தேதியும் சொல்லப்படவில்லை என அம்ஜாத் ஹுசைன் தெரிவித்தார். ஐசிசியிடம் பிசிபி வைத்துள்ள கோரிக்கையில் பங்களாதேஷ் அணியை குரூப் சியிலிருந்து குரூப் பிக்கு மாற்றி அதற்கு பதிலாக அயர்லாந்தை குரூப் சியில் சேர்க்குமாறு கேட்டுள்ளது. அயர்லாந்து தனது குழு போட்டிகள் அனைத்தையும் இலங்கை நடத்தும் போட்டிகளில் விளையாட உள்ளது. இந்த மாற்றம் நடந்தால் பங்களாதேஷ் இந்தியாவில் எந்த போட்டியையும் விளையாட வேண்டிய நிலை இருக்காது. தற்போதைய அட்டவணைப்படி பங்களாதேஷ் அணி கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் வெஸ்ட் இண்டீஸ், இத்தாலி, இங்கிலாந்து அணிகளையும் மும்பை வான்கடே மைதானத்தில் நேபாள அணியையும் எதிர்கொள்ள உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.